நாங்கள் என்ன கேட்டோமோ அதை விட நல்லா அழகாக போய் பண்ணி கொடுத்துருக்குறாரு. இது ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இவ்வளோ அழகாக வீடு கட்ட முடியுமான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்தவங்களே ஆச்சரியப்பட்டு நல்லா பார்த்துட்டு போனாங்க.
இந்த வீட்டுக்கு எஸ்எஸ்லேயே ஸ்லைடிங் டோரு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ம் எந்த விதமான எக்ஸ்ட்ரா, அதுக்கு எக்ஸ்ட்ரா, இதுக்கு எக்ஸ்ட்ராங்கிறதே கிடையாது. விலைவாசி ஏறினாலும் அதுக்கு பொறுப்பு நான் ஏற்றுக்கிட்டு
ஏன்னா நாங்கள் நினச்ச மாதிரி அவ்வளோ அழகாக கட்டி கொடுத்துருக்குறாரு. எங்கள் பசங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் எங்கள் பொண்ணுக்கு என் பையனுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குது.
இங்கே நாங்கள் புதுசாக வீடு கட்டியிருக்கோம். இந்த வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நமக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவாவில் வந்து வுட் ஒர்க்கு இல்லாமல் மற்ற இப்போ நம்ம அந்த பில்டிங்கில் பார்க்குற எல்லாமே வந்துடும். உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய கனவு வீடை வந்து நாங்கள் நனவாக்கி கொடுத்துருவோம். வணக்கம், என் பேர் சந்திரன். நான் திருவொற்றியூரில் இருக்கோம். திருவொற்றியூர் வடக்கில் மேகா என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கோம். ஒரு அறுபத்தஞ்சி வீட்டுக்கு மேலே பண்ணியிருக்கோம். இப்போ திருவொற்றியூர் கலைஞர் நகர்லேயே ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் மூணு ஃப்ளோரில் வீடு கட்டியிருக்கோம். வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு நம்மளுடைய வீடை. நாங்கள் சென்னை முழுவதும் வீடு கட்டி கொடுக்குறோம். எங்கெங்கே வேலை நடக்குதோ அங்கேயே நம்மளுடைய ஒர்க்கருங்கள் தங்கி இருந்து பண்ணி கொடுப்பாங்க. சைட்டுக்குள்ளேயே உங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. குறித்த நேரத்தில் நீங்கள் வேலையை முடித்து கையில் கொடுத்துருவோம். உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய கனவு வீடை வந்து நாங்கள் நனவாக்கி கொடுத்துருவோம்.
என் பேர் லதா. நாங்கள் திருவொற்றியூரில் இருக்கிறோம். நாங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப நாளாக வீடு கட்டணுன்றது ரொம்ப ஆசை. அதே இந்த இங்கே வந்து ஒரு ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு இடம் வாங்கி வச்சுருந்தோம். ஆனால் இதில் கட்டுறதுக்கு நிறைய பில்டர்ஸாக எடுக்கணும். யாருமே எங்களுக்கு அவங்க சொன்னது எங்களுக்கு பிடிக்கல. நாங்கள் சொல்கிறது அவங்களும் இது பண்ணுற மாதிரி இல்லை. அப்புறம் ஒருத்தர் சொன்னாங்க, ராஜா சன்மாரில் மேகா என்டர்பிரைசஸ்ன்னு இருக்குது, போய் பாருங்கள், அவர் நல்லா கட்டி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டு அவர்கிட்ட சொன்னதில் அவரும் நாங்கள் சொன்னதை செஞ்சுக்கின்னு அதே மாதிரி நாங்கள் என்ன கேட்டோமோ அதை விட நல்லா அழகாக போய் பண்ணி கொடுத்துருக்குறாரு. இது ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இவ்வளோ அழகாக வீடு கட்ட முடியுமான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்தவங்களே ஆச்சரியப்பட்டு நல்லா பார்த்துட்டு போனாங்க. அவர்கிட்ட நாங்கள் வீடு சொன்னதோடு சரி, அதுலேருந்து இன்னி வரைக்கும் இப்போ நே நேற்று தான் இன்னிலேருந்து இன்றைக்கி பால் காய்ச்சி இப்போ தான் சாவி வந்து வாங்கியிருக்கிறோம் அவர்கிட்ட. அது வரைக்கும் எல்லாமே அவர் தான் பார்த்துக்கினாரு. நாங்கள் எந்த இதுவுமே வந்து சொல்லலை. ஆனால் சொன்னதை விட நல்லா பார்த்து பார்த்து பண்ணி அழகாக கொடுத்துருக்காங்க அவர். இங்கே வந்து நாங்கள் இன்னைக்கு காலைல வந்ததுலேருந்து வந்த எல்லாருமே இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்களே, யார் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது வந்து நாங்கள் சொல்லியிருக்கிறோம், எல்லா நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கோம், மேகா என்டர்பிரைசஸில் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்டு அழகாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க, வாஸ்து பிரகாரம் அழகாக இருக்குது, எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு, எது எது எங்கெங்கே இருக்கணுமோ முறைப்படி எல்லாமே பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் எங்கள் பசங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் எங்கள் பொண்ணுக்கு என் பையனுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குது, அழகாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெகா என்டர்பிரைசஸ் சந்திரன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நாங்கள் நினச்ச மாதிரி அவ்வளோ அழகாக கட்டி கொடுத்துருக்குறாரு, அதனால் அவருக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் ராகுல், என் தம்பி பேர் கோகுல். நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், இவன் எல்கேஜி படிக்கிறான். இங்கே நாங்கள் புதுசாக வீடு கட்டியிருக்கோம். இந்த வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் இங்கே ஜாலியாக விளையாடுவோம்.
இப்போ வீடு கட்டுறதுன்றதப்போ அவங்க உங்களை அணுகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போது நீங்கள் எஸ்டிமேட்டில் போட்டு அவங்க கையில் கொடுத்துருவீங்களே, அதே எஸ்டிமேட்டில் தான் கடைசி வரைக்கும் அதே அமௌண்ட் தான்.
ம் ஆமாம்,
இடையில வந்து எங்களுக்கு கூட தரணும், பொருள் விலை ஏறிடுச்சு அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டீங்களே?
கண்டிப்பாக அது கிடையாது. நான் டிராயிங் இடத்தோட டிராயிங் நான் போட்டு கொடுக்கையிலே அமௌண்ட்டே உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்லிடுவேன். நம்மகிட்ட வந்து ஃபஸ்ட்டு என்ன பேசுகிறோமோ அந்த அக்ரிமெண்ட்லேயே வந்துடும். அந்த டிராயிங் பிரகாரம் அந்த அமௌண்ட்டும் நான் சொல்லிடுவேன் ஃபஸ்ட்டு. எந்த விதமான எக்ஸ்ட்ரா, அதுக்கு எக்ஸ்ட்ரா இதுக்கு எக்ஸ்ட்ராங்கிறதே கிடையாது. விலைவாசி ஏறினாலும் அதுக்கு பொறுப்பு நான் ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு சாவி கொடுக்குற வரைக்கும் நான் என்ன இதுவோ நின்று பண்ணி கொடுத்துருவேன்.
இப்போ ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோலேருந்து ஆரம்பித்து எவ்வளோ வரையும் நான் பண்ணுறீங்க?
நம்ம ரெண்டாயிரத்தி நானூறுரூவாலேருந்து மூணாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் பண்ணுறோம்.
ஆரம்பமே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா உங்களுக்கு.
ஆரம்பமே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. நோ, எந்த விதமான எக்ஸ்ட்ராவும் கிடையாது. சம்பு, எலிவிஷனு எல்லா ஒர்க்கும் சேர்த்து சாவி கொடுக்குற வரைக்குமே. வுட் ஒர்க்கு எலி இன்டீரியல் பண்ணால் மூணாயிரத்தி நூறுரூவா வந்துடும்.
இப்போ சென்னையில் எங்கே எங்கே இருந்தாலும் உங்களை கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போனீங்கன்னா அங்கேயே தங்கி வேலையாட்களை வச்சு முழுவதும் வேலை செஞ்சு கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, இப்போ இந்த வீடுக்கு என்னென்ன பண்ணிருக்கீங்கன்றதை பார்க்கலாமா?
ஆ பாருங்க.
ரோடு வந்து பதினஞ்சு அடி ரோடு தான். ரோட்டில் தான் படி போடையில் ஓப்பன் டோர் வர முடியாதுங்கிறக்காண்டி இந்த வீட்டுக்கு எஸ்எஸ்லேயே ஸ்லைடிங் டோரு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமரோட விருப்பத்துக்கு ஏற்ப அவங்க டிசைனோட. ம் ஒரு த்ரீ பேஸ் வயரிங்கு பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக இன்வெர்டர் லைன் பண்ணி கொடுத்துருக்கோம். மெட்ரோ வாட்டருக்குன்னு தனியாக லைன் பண்ணி கொடுத்துருக்கோம். போர் வாட்டருக்குன்னு தனியாக பண்ணி கொடுத்துருக்கோம். மற்ற பில்டர்லாம் வந்து ஒரே லைன் தான். எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவும் லைன் கேட்டால் அதுக்கெல்லாம் தனித்தனியாக பில்லும்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அக்காக்கும் தம்பிக்கும் வீடு கட்டணும்னு வந்து பேசினாங்க. அப்போ ட்ராயிங் போட்டு கொடுத்தப்ப காமன் டாய்லெட்டும் எங்களுக்கு வேணும், அட்டாச்சு வேணுங்கிறதுல அந்த ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே ஒரு காமன் டாய்லெட்டு ஒரு அட்டாச்சு வச்சு மொத்தம் அந்த மூணு ஃப்ளோருக்கு ஆறு பாத்ரூம் போட்டு கொடுத்துருக்கோம். ஹால் ரெண்டு ஹாலு, நாலு பெட்ரூமு பண்ணி கொடுத்துருக்கோம். வீடு வந்து அவங்களுக்கும் திருப்தி, வந்தவங்களுக்கு பார்த்தவங்க எல்லாருமே பயங்கர திருப்தி. உள்ளே வந்தோடனே படி லேண்டிங் கீழே போர் மோட்ரு சம்பு மோட்ரு பண்ணி இது பண்ணி கொடுத்துருக்கு. வாஸ்து பிரகாரம் ஈசானியத்தில் போரு சம்பு எல்லாமே போட்டு பக்காவாக அவங்களுக்கு பண்ணி
ஈசானியத்தில் வந்து தண்ணி இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான் அதனால் போர் மோட்டரும் போட்டு அங்கேயே பள்ளமாக இருக்குது, ஈசானியம் பள்ளமாக இருக்கணுங்கிறக்காண்டி அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி சம்பும் போட்டு பக்காவாக கொடுத்துருக்கு.
ம். உள்ளே வந்து பக்கத்தில் ஈபி அது ஆ இபி லைன் எல்லா வீட்டுக்கும் தனித்தனியாக.
இபி போர்டு. ஆமாம், எல்லா ரூமுக்கும் தனித்தனி லைன் தான். அது அதுக்கு தனித்தனியாக டிப்பர் போட்டு பக்காவாக லைனு இன்வெர்டர் லைனோடு சேர்த்து இருக்கோம். மெயின் இது வந்து மெயின் டோருங்க. மெயின் டோர் வந்து தேக்கு மரத்துலேயே அஞ்சுக்கு நாலு சைஸு இருக்கிற கனமான சைஸாக பார்த்து தான் போட்டு மரம் எடுத்து செஞ்சு தான் இது பண்ணுது. அவங்க டபுள் டோராக வேணும்னு கேட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கு. கஸ்டமர் விருப்பத்துக்கு எப்படி வேணுமோ சிங்கிள் டோர்னாலும் டபுள் டோர்னாலும் அவங்க விருப்ப பிரகாரம் பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமர் வந்து டிவி கபோர்ட்லேருந்து வுட் ஒர்க்லேருந்து எல்லாமே பண்ணித்தர சொன்னாங்க. அதை வந்து நாங்கள் சைட்லேயே வச்சு அவங்க எப்படி விருப்பப்பட்டு கேட்டாங்களோ அதே மாதிரி அது பூஜை ரூமு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா இன்டீரியல் முதற்கொண்டு நாங்களே தான் பண்ணி கொடுப்போம், மற்றவங்க இதெல்லாம் கிடையாது. பெட்ரூம் வந்து பத்துக்கு பன்னெண்டு சைஸ் வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம் அட்டாச்சு பாத்ரூமோட. ஹால் வந்து பத்துக்கு பதினாறு, கிச்சன் வந்து எட்டுக்கு பத்து கிச்சனு, அதுக்கப்புறம் காமன் பாத்ரூம் வச்சு இந்த வீடு பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு வந்து வுட்லேயே கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
கிச்சன்லேயும் வுட் ஒர்க் ஃபுல்லாக.
கிச்சனில் மாடுலர் கிச்சன்லேருந்து எல்லாமே அவங்களுடைய விருப்பம் ஏற்ற மாதிரி அவங்களுடைய என்ன கலர் செலெக்ஷன் பண்ணாங்களோ அதே பண்ணி கொடுத்துருக்கு.
இப்போ இது இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது ஒரு ப்ரைஸ் அதிகமாக வரும்.
கண்டிப்பாக வுட் ஒர்க்குலாம் வந்து தனியாக வந்து மற்றவங்க மாதிரிலாம் இல்லாமல் அதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நமக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவாவில் வந்து வுட் ஒர்க்கு இல்லாமல் மற்ற இப்போ நம்ம அந்த பில்டிங்கில் பார்க்குற எல்லாமே வந்துடும். இது மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
அதுவும் நீங்களே ஆளுங்களை வச்சு செஞ்சு கொடுப்பீங்க.
ஆமாம், சைட்லேயே அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துறது டென் இயர்ஸ் வாரண்டியோட.
இப்போ இதுக்கு போட்டிருக்கிற டோர் இல்லாமல் பெட்ரூமுக்கு என்ன மாதிரி டோர் போட்டிருக்கீங்க?
பெட்ரூமுக்கெலாம் வந்து அவங்களுடைய செலெக்ஷன் தான் அது. ஃப்ளெக்சபிள் டோர் தான். வீட்டுக்கு ஜ வெளிச்சம் இதெல்லாம் ஜன்னல் இதெல்லாம் வேணுமேன்ட்டு அவங்களுக்கு ஓடிஎஸ்ல போட்டு கொடுத்து அது வழியாகவே நாங்கள் இது பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு டோரு வந்து டபிள்யூபிசிலேயே பண்ணி கொடுத்துருக்கு. படி எல்லாமே ஃபுல்லாகவே அவங்களுடைய சாய்ஸ் பிரகாரம் டைல்ஸ் போட்டு எஸ்எஸ் கைப்பிடி போட்டிருக்கு. எஸ்எஸ் கைப்பிடி பார்த்தீங்கன்னா த்ரீ not four தான், ஜிந்தால் பிராண்டு தான், லைஃப் லாங் கேரண்டி. அதுக்கு துருவே பிடிக்காது. அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஐட்டம் தான் நம்ம பண்ணி கொடுக்குறது. இது மேலே இருக்கிற பெட்ரூமு. அந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்குலேருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்தது தான். இது வுட்டுலேயே உங்களுக்கு கஸ்டமர் எப்படி கேட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அப்படியே அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கு.
இது எல்லாமே நீங்கள் ஆட்களை வச்சு இங்கே கட் பண்ணி பண்ணி கொடுத்துட்டாங்க. இது எல்லாமே
ஆமாம், எங்ககிட்ட எல்லா எல்லா ஒர்க்குக்குமே ஆள் இருக்குது.
ரெடிமேடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பண்ணி
ரெடிமேடு ஐட்டம் இந்த இது பண்ணுறதே கிடையாது. எப்பயுமே கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க கண்ணு முன்னாடி தான். அதே மாதிரி எல்லாமே குவாலிட்டியாக தான் நம்ம பண்ணுறது. பாத்ரூமுக்கெலாம் ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா ஐஏசி பிராண்டு வாட்டர்மேன் தான் போடுறோம். கேரண்டியோட டூ இயர்ஸ் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். டோர்லாம் வந்து பிவிசி டோரு பண்ணி கொடுக்குறோம். அவங்க என்ன டிசைன் எதிர்பார்க்குறாங்களோ காமிச்சிட்டு அந்த டிசைனை நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி மொட்டை மாடியில் வந்து வீடு கூலிங்காக இருக்கணும்னு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கூலிங் டைல்ஸ்லேருந்து எல்லாமே எக்ஸ்ட்ரா காஸ்ட் வாங்காமல் அந்த நம்ம சொன்ன அந்த ரேட்லேயே தான் நம்ம பண்ணி கொடுத்துறது. ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். சென்னை முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு வீடு நாங்கள் கட்டியிருக்கோம். உங்களுடைய கனவு இல்லத்தை வந்து நாங்கள் வந்து நனவாக்கி கொடுக்குறோம். வாஸ்து முறைப்படி மேகா என்டர்பிரைசஸ் குறித்த நேரத்தில் சொன்ன அமௌண்ட்டுக்கே முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கோம். நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கான REACT TAMIZHA YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.